Hello guys, Redmi கிட்ட இருந்து அடுத்து உங்களோட note thirteen சீரிஸ்க்காக தான் வந்து நம்ம ரொம்ப க்யூரியஸாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். என்ன மாதிரியே வீடியோ பார்க்குற நீங்களுமே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு தெரியும். தென் ஸ்மார்ட் ஃபோனை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த வருஷம் ஜனவரிலேயே வந்து ஃபோன் லான்ச் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுலேயும் மூணு ஸ்மார்ட் ஃபோன்ஸ்லேயும் பெருசாக சேஞ்சஸ் இருக்க போகிறதில்ல இந்தியாவில் இருக்க போது. பட் சைனாவில் லான்ச் பண்ணுறதுக்கும் இந்தியாவிலையும் ப்ரைஸில் பயங்கரமான டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது வழக்கமாக தெரிஞ்சது தான். எனக்கு ரெட்மியோட நோட் சீரிஸோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, வருஷத்துக்கு ஒருக்கா இவங்க வந்து ஃபோன்ஸெல்லாம் அந்த நோட் சீரிஸில் லான்ச் பண்ணுவாங்க. ஒரு மூணு இல்லை நாலு ஃபோன்ஸ் லான்ச் பண்ணுவாங்க. இவங்க லான்ச் பண்ணதுக்கப்புறம் அதுதான் வந்து ஒரு மைல் ஸ்டோனாக இருக்கும் மற்ற எல்லா பிராண்ட்ஸ்க்கும். அந்த ரெட்மி ஸ்மார்ட் ஃபோன்ஸை எப்படி தோக்கடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற எல்லா பிராண்ட்ஸும் போட்டி போட்டு அந்த ஸ்பெக்கு ஸ்பெசிஃபிகேஷன் ஈக்குவல் பண்ணுறவங்க, அந்த ப்ரைஸை ஈக்குவல் பண்ணுறவங்க அதுக்கேற்ற மாதிரியான ஸ்மார்ட் ஃபோன்ஸை லான்ச் பண்ணுவாங்க. கன்சியூமர்ஸான நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கிடைக்கும். அதுதான் வந்து ரெட்மியோட நோட் இந்த நோட் சீரீஸ்க்கு இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி தான் இந்த வருஷமும் வந்து இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். தென் மூணு ஸ்மார்ட் ஃபோன்ஸ் இருக்க போகுது. அதுலேயும் மெயினாக redmi note thirteen அதுதான் வந்து ஒரு அண்டர் ஃபிஃப்டீன் கே செக்மெண்ட்டை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன். ஏன்னா அண்டர் ஃபிஃப்டீன் கேல இன்றைக்கி நிறைய ஃபைவ் ஜி ஸ்மார்ட் ஃபோன் இருந்தாலும் அதில் நிறைய விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணி தான் லான்ச் பண்ணுறாங்க. பட் இந்த ரெட்மியோட note thirteen கொஞ்சம் ரொம்பவே நல்லா இருந்த மாதிரி இருந்தது. என்ன மாதிரியான ஸ்பெசிஃபிகேஷன், என்ன ப்ரைஸ், இந்தியாவில் லான்ச் ஆகும்போது ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா என்ன அது அப்படிங்கிறத தான் வந்து வீடியோவில் பேசியிருக்க போகிறோம். ரெட்மியோட இந்த note thirteen smart phone பொறுத்த வரைக்கும் லுக் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பெருசாக நம்ம எந்த சேஞ்சஸும் இருக்க போகிறதில்ல. வழக்கமாக இப்போ எல்லா ஸ்மார்ட் ஃபோன்ஸும் இருக்குது பார்த்தீங்களா, அதே ஒரு பாக்ஸியான பேட்டர்னில் தான் அந்த ஸ்மார்ட் ஃபோன் இருக்க போகுது. அண்டு பேக்கில் ஒரு ரெண்டு கேமராஸ், ஃப்ரண்ட்டில் சென்டர் பஞ்ச் போல் இருக்க மாதிரியான கேமராஸ். டிசைனில் நமக்கு ஐபி ஃபிஃப்டி ஃபோருக்கான வாட்டர் அண்ட் டஸ்ட் ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க. தென் அதே மாதிரி ஃப்ரண்ட் டிஸ்பிளேக்கு கொரில்லா கிளாஸ் சிக்ஸ் ஃபைவோட ப்ரொடக்ஷனும் இருக்கிறது தான் வந்து கிளைமிங்ஸ். ஆல்ரெடி சைனா லான்ச் ஆனதுனால மோர் தென் ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே கன்ஃபார்மாக இருந்து, அதே நேரத்தில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்க்கான ஆடியோ ஜாக்கும் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கொடுத்துருந்தது ஒரு குட்டி பாசிட்டிவாகவும் தோணுச்சு. அப்படியே டிஸ்பிளே பக்கம் வந்தோம் அப்படின்னா இங்கே இருக்கிறது six point six seven inch இருக்கக்கூடிய AMOLED displays, full H D plus AMOLED displays எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. தென் ஒன் டுவெண்ட்டி ஹெச்க்கான ஹை அண்ட் ரெஃப்ரெஷ் ரேட்டும் அதே நேரத்தில் தௌசண்ட்ஸ்க்கான பீக் பிரைட்னஸ் இருக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரீனை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. தென் இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃபிஃப்டீன் கே செக்மெண்ட்டில் அதுவும் ஃபைவ் ஜி ஃபோனாக வரும்போது நிறைய ஃபோன்ஸில் டிஸ்பிளேல கை வைக்கிறாங்க. எல்சிடி பேனலே கொடுத்தாலும் நைன்ட்டி ஹெச் சிக்ஸ்டி ஹெச்க்கான ரெஃப்ரெஷ் ரேட்லாம் கொடுக்குறாங்க. அது செம்ம காண்டாகுது. பட் ரெட்மி பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷத்தோட ஆரம்பத்துலேயே நமக்கு அமோலெட் டிஸ்பிளேஸ் தான் அண்டர் ஃபிஃப்டீன் கேல ஃபைவ் ஜி ஃபோனில் எடுத்துகிட்டு வராங்க. அது வந்து ஒரு வேறு லெவல் சம்பவமாக இருந்தது. கண்டென்ட் ஸ்ட்ரீம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நல்ல ஒரு ஹையரான டிஸ்பிளே இருக்குது. அதே நேரத்தில் நமக்கு கேமிங் ஓரியன்டாக போகும்போது ஒரு நல்ல டிஸ்பிளேயோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இங்கே கிடைக்கும். அதுவும் அண்டர் ஃபிஃப்டீன் கேலேயே ஃபைவ் ஜி ஃபோனில் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு கம்ப்ளீட்டான விஷயமா வந்து எனக்கு ஃபீல் ஆகுது. பொதுவாக ஒரு ஃபோன் ஃபைவ் ஜியாக வருது, அதுவும் பட்ஜெட்டில் வருது அப்படின்னா பெருசாக அவங்க கை வைக்கிற இடம் அதோட கேமராஸ் தான். கேமராஸ் மோஸ்ட் வந்து குறைச்சி விட்ருவாங்க. அதுவும் செல்ஃபீஸ்லாம் பார்த்திங்கன்னா அதர மொக்கையாக பண்ணுறாங்க. நிறைய பிராண்ட்ஸ் வந்து இந்த ஃபிஃப்டீன் கே செக்மெண்ட்டில் ஃபைவ் ஜி ஃபோனாக வரும்போதில் எட்டு மெகா பிக்சல் அஞ்சு மெகா பிக்சல் மாதிரியான கேமராஸ் கொடுத்து எதுக்கே அந்த கேமராஸை கொடுக்குறீங்க அப்படிங்கிற லெவலுக்கு நம்மளை கொந்தளிக்க வைப்பாங்க. பட் ரெட்மி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஸ்மார்ட் ஃபோனில் சிக்ஸ்டி மெகா பிக்சலுக்கான செல்ஃபி இருக்கிறதா வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. சைனாவில் லான்ச் பண்ணும்போதுலையும் மோஸ்ட்டாக இந்தியாலையும் பெருசாக சேஞ்சஸ் இருக்காது. நமக்கு பதினாறு மெகா பிக்சல் செல்ஃபி அதுவும் அண்டர் ஃபிஃப்டீன் கேல ஃபைவ் ஜி ஃபோனில் அப்படிங்கிறது கேட்கறதுக்கே சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு நான் சொல்லணும். தென் ஸ்பெக் ஓரியன்டாக பார்க்கும்போது இது ஒரு நல்ல மேட்ரு. இதில் பதினாறு மெகா பிக்சல் அப்படிங்கிறது அந்த நம்பரே வந்து ஒரு செல்லிங் பாயிண்ட்டாகவும் பார்க்கும்போது பெருசாக இருந்தது.
அதே நேரத்தில் ப்ரைமரி செட்டப்ஸும் வந்து ஒரு ஹியூஜ் நம்பர் நூற்றி எட்டு மெகாபிக்சல் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் கிளைமிங்ஸ் வந்து கொடுக்குறாங்க. நூற்றி எட்டு மெகாபிக்சல் சென்சார் அப்படிங்கிறது ஆக்சுவலாக இப்போ நம்ம இந்த செக்மெண்ட்டில் ஒரு ஃபிஃப்ட் ஐம்பது மெகாபிக்சல் பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அதை விட இன்னொரு ஒரு மடங்கு பெட்டரான இமேஜ் குவாலிட்டி வந்து நமக்கு கொடுக்கும். வீடியோஸ்னு வரும்போது வரைக்கும் thousand eighty P thirty F P S வரைக்கும் மோஸ்ட் கேப்பபிலிட்டியான கேமராஸோட குவாலிட்டி வந்து இங்கே நமக்கு கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு மாதிரி நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லணும். கேமராஸ்லையும் காம்ப்ரமைஸ் இல்லாமல் நல்ல கேமராஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லணும். ப்ரைமரி செட்டப்பில் இன்னொரு ரெண்டு மெகாபிக்சல் கொடுத்துருக்காங்க. வழக்கமாக தெரியும் டெப்த் சென்சார் பேருக்கு கடமைக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு கேமரா சேர்த்து கொடுத்துட்டாங்க. இந்த விஷயங்கள் தான். ஆனால் மோர் தென் கேமராஸோட ஸ்பெசிஃபிகேஷனே ரொம்ப வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுன்னு சொல்லலாம். பர்ஃபார்மன்ஸ் பக்கம் வந்தோம் அப்படின்னா மோஸ்ட் எல்லாருமே யூகிக்கக்கூடிய சிப் தான் டெமென்சிட்டியோட தான் எடுத்திருக்காங்க. டெமென்சிட்டியோட சிக்ஸ்டி எயிட்டி வந்து பர்ஃபார்ம் பண்ணுது. சிக்ஸ்டி எயிட்டி பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெல் நோனான சிப் ஆகி போச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஃபோனில் பட்ஜெட்டில் வந்து இந்த சிப்பு தான் யூஸ் பண்ணுறாங்க. மோர் தென் ஒரு மிட் லெவலில் நல்லா பர்ஃபார்மர். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்களா ஹீலியோட G eighty five and ninety மாதிரியான ப்ராசஸ், அதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டரான அவுட்புட் கிடைக்கும். மிட் லெவலில் நல்ல கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சிப்பு தான். இது ஒரு ஆல்ரவுண்டராக கன் கன்சிடர் பண்ணும்போதையோ டே டு டே டாஸ்க்கு கன்சிடர் பண்ணும்போதையோ ஒரு நல்ல சிப்புன்னு சொல்லலாம். டெமென்சிட்டியோட சிக்ஸ்டி எயிட்டி மோர் தென் நிறைய ஃபோன்ஸில் யூஸ் பண்ணியிருக்கனால இதில் கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் நமக்கு எல்லாம் தெரியும். இப்போ வரைக்கும் இந்த மிட் லெவலில் ஒரு நல்ல அட்வான்டேஜ் இருக்கக்கூடிய சிப் அப்படின்னா சிக்ஸ்டி எயிட்டி சொல்லலாம். இப்போ தான் அந்த சிக்ஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பட் சிக்ஸ்டி எயிட்டி அப்படிங்கிறது ஒரு ஆல்ரவுண்டராக கன்சிடர் பண்ணும்போது ஒரு நல்ல சிப்பு வித் ஃபைவ் ஜியோட கன்சிடர் பண்ணும்போதையும் நல்லாவே இருந்ததுன்னு தான் சொல்கிற மாதிரி இருந்தது. தென் மற்ற எல்லா ஸ்பெக்கும் தான் நல்லா கொடுத்துருக்காங்களே, அந்த ஃபாஸ்ட் சார்ஜிங்கில் தான் சொதப்பிடுவாங்களோன்னு பார்த்தா முப்பத்தி மூணு வாட்ஸ்க்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஐயாயிரம் எம்ஏஹெச்க்கான பேட்டரி. பட் ரெட்மி வந்து இப்போ ஒரு ட்ரிக்கான விஷயத்தை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா சாம்சங் மாதிரி டேரெக்டாக வந்து சார்ஜர் இல்லைன்னு சொல்லாமல் உங்களுக்கு ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துட்றாங்க. பட் உங்களுக்கு நார்மலான ஒரு அடாப்டர் தான் பாக்ஸில் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் தனியாக ஃபாஸ்ட் சார்ஜிங் முப்பத்தி மூணு வாட்ஸ் தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் அடம் பிடிச்சிங்கன்னா தனியாக காசு போட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. பட் உங்களுக்கு வந்து ஃபோனில் ஒரு அவசரத்துக்கு புதுசு ஃபோன் வாங்கி என்கிட்ட சார்ஜர் வாங்க காசு இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய என்ன மாதிரி நண்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோன்லேயே பாக்ஸில் ஒரு சார்ஜர் இன்க்ளூட் பண்ணுறாங்க. இல்லைன்னு சொல்ல, ஒரு நார்மலான ஃபாஸ்ட் சார்ஜிங் இல்லாமல் சாதாரண அடாப்டர் சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு டென் வாட்ஸான adapter, type C to type C கேபிளும் வந்து கொடுக்குறாங்க. அந்த வகையில் வந்து ரெட்மி ஓகேன்னு சொல்கிற மாதிரி தான் இருந்தது. கேட்டால் நாங்கள் இ வேஸ்ட்டை வந்து மிச்சப்படுத்துகிறோம், இ வேஸ்ட் இல்லாமல் பார்த்துக்குறோம், ஈகோ சிஸ்டத்தை க்ரியேட் பண்ணுறோன்னு கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லுவாங்க. எதுக்கு ப்ரைஸிங் எப்படி இருக்கும், என்ன மாதிரி வந்து ப்ரைஸ் செட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது இது சைனாவில் லான்ச் பண்ணும்போது ஆக்சுவலாக பேஸ் வேரியன்ட் வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணாயிரரூபா அந்த மாதிரி, யூரோஸ்லையுமே கூட நூற்றி நாற்பது டாலர் என்னமோ செட் பண்ணியிருந்தாங்க. ஒரு பதிமூணு பதினாலாயிரரூபா அந்த ஒரு ப்ரைஸிங்கில் வந்து இருக்கிற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. தென் மோஸ்ட் இந்தியாவுக்கு வரும்போதில் மெயினாக நமக்கு base variant four one twenty எயிட்டாக இருக்க வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஏன்னா இன்றைக்கி நிறைய பிராண்ட்ஸ் பண்ணக்கூடிய அந்த கான்செப்ட் தான் four one twenty eight, six one twenty eight and eight two fifty six G B இந்த மாதிரி வேரியன்ட்ஸை செட் பண்ணுவாங்க. அதில் பேஸ் வேரியன்ட் நமக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து இருக்கிற மாதிரி வந்து செட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. ஏன்னா இப்போது இந்த மாதிரியான ஸ்பெசிஃபிகேஷன் ஆல்ரவுண்டர் ஸ்மார்ட் ஃபோனாக கன்சிடர் பண்ணி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு செட் பண்ணுறாங்க.
ஃபோர் ஒன் டுவெண்ட்டி எயிட்னாலும் கூட வந்து கண்டிப்பாக ஒர்த்தான ஒரு ப்ரைஸிங் செக்மெண்ட்டாக தான் இருந்தது. But six one twenty eight வந்து பேஸ் வேரியண்ட்டாக செட் பண்ணாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு பதினஞ்சு பதினாறு அந்த மாதிரி ப்ரைஸிங்கில் செட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ஆஃபர்ஸ் டைமில் மோஸ்ட்டாக நம்ம பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். தென் இந்த வருஷத்தோட ஆரம்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியிலே ஜனவரி ஃபோர்த் வந்து ஃபோன் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. மூணு ஸ்மார்ட் ஃபோன்ஸுமே லான்ச் பண்ணுறாங்க இந்த வருஷம். தென் இது வந்து இந்த வருஷத்தோட ட்ரெண்ட் செட்டப்பாக அமைய போகுது. இந்த ஃபோன்ஸ்க்கு எந்த ஃபோன்ஸ்லாம் காம்படிட்டராக வந்து இந்த ப்ரைஸிங்கில் என்ன மாதிரி ஸ்பெசிஃபிகேஷன் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்து இன்னும் ஒரு பயங்கரமான வந்து க்யூரியஸை க்ரியேட் பண்ணுறதுன்னு தான் சொல்லணும். தென் இந்த ஸ்மார்ட் ஃபோன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரெட்மியோட note thirteen series பற்றி என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் இந்த ஃபோனுக்கு வெயிட் பண்ணுறீங்களா, என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோன்றதெல்லாம் வந்து கமெண்ட்ஸில் சொல்லலாம். இல்லை வீடியோலாம் இப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், நீங்கள் இந்த மாதிரிலாம் வீடியோ போடலாம் அப்படின்னு நீங்கள் தான் ஐடியா வச்சிருந்தாலும் அந்த சஜஷன்ஸ் சஜஷன்ஸை வந்து கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்கள். என்னோட அடுத்தடுத்த வீடியோ இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அது எனக்குமே ஒரு நல்ல ஐடியாவாக வந்து இருக்கும்னு சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருக்கு, இன்ஃபர்மேட்டிவாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பார்க்கணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள்.